வணக்கம். என் பேர் முருகன். இந்த கோயிலுக்கு பூசாரி வந்து எங்கள் மாமனார் தான். அவர் வந்து காலமாயிட்டார். அதுக்கு பிறகு நான் இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் கருப்பண்ணசாமிக்கு எல்லா பக்தரும் எல்லாம் வராங்க. எல்லாம் நல்லா சாமி அவருக்கு வந்து அருள், பக்தர்களுக்கும் எல்லாம் அருள் கொடுக்குறாரு.
ஐயா வணக்கம். நாங்கள் பிரி பிலிகான் முனீஸ்வரர் கோயில் பிவி காலனி நாங்கள் வசிக்கிறோம். இங்கே வந்து நிரந்தர டெய்லி பூஜை நடக்குது. பக்தரெல்லாம் வந்து இங்கே வந்து அருள் பெற்று போகிறாங்க. இங்கே நல்ல மாதிரி நடக்குது. இங்கே முருகன் பூஜை இருக்கார். அவரும் எல்லாருக்கும் பூஜை செய்து நன்மை செய்கிறாரு. இந்த கோவில் பௌர்ணமி அன்று அமாவாசை அன்று விசேஷமாக ஜனங்க வருவாங்க. எல்லா பக்தருக்கும் எல்லாருக்கும் நல்லா செய்து சொல்கிறாங்க. இந்த கோவில் மேல் மேலும் வளர்றதுக்கு நீங்கள்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். வணக்கம்.
வணக்கங்க. எங்களுக்கு இதுதான் குலதெய்வம், கருப்பணசாமி தான் எங்களுக்கு குலதெய்வம். நாங்கள் வருஷம் வருஷம் கிராமத்தில் இருக்குது, அங்கே நாங்கள் வருஷம் வருஷம் போகிறோம். கிடா வெட்டி சாமி கும்பிட்டு அன்னதானம் போட்டு எல்லாம் வரோம். நல்லபடியாக ஐயா வச்சுருக்காரு எங்களை எல்லாம் கால் கை சுகத்தை கொடுத்து.
எங்கேருந்து வரீங்க?
இப்போ வந்து சாஸ்திரி நகர் ஒன்றாவது தெருவில் இருக்கோம். பேர் அமராவதி என் பேர்.
எங்கேருந்துலாம் வர்றாங்க இந்த கோவில்?
இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க அங்கங்கே இருந்து. குலதெய்வம் இதுதான். குலதெய்வம் கிராமத்துலேயும் இருக்குது. கிராமத்தில் இருக்கிறது தெரியாதவங்கெல்லாம் இங்கே தான் வராங்க, சென்னைக்கு தான் இந்த சாமிக்கிட்ட தான் வராங்க. அதே மாதிரி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றோம். அடுத்த மாதம் ஏழாம் தேதி போயிடுவோம் ஊருக்கு. எட்டாம் தேதி சிவன் ராத்திரி, அங்கே போய் எல்லாம் பண்ணிவிட்டு ஒன்பதாம் தேதி கடா வெட்டி சாமி கும்பிட்டு அன்னதானம்லாம் பண்ணிட்டு வருவோம். அவருக்கு தேவையானது அவ்வளவும் நாங்கள் எடுத்துக்கிட்டு தான் வரோம். இந்த இப்போ கூட எடுத்துக்கிட்டு வந்தோம் எல்லாமே.
வணக்கம். என் பேர் வந்து செல்வராஜ். இந்த பிவி காலனி வியாசர்பாடியில் உள்ள இந்த பீலிகா முனீஸ்வரன் அங்காள ஈஸ்வரி கோயிலில் இந்த அருள் மிகுந்த கருப்பணசாமி அந்த ஐயா அமர்ந்திருக்கிறாங்க. அவருடைய கருணையில் நாங்கள் இருக்கோம். ஆனால் அவரை வந்து கும்பிட எல்லா எல்லா கோயில் எல்லா ஊர்களிலிருந்து வந்து வந்து கும்பிடுறாங்க. நல்ல அருள் தர்றாரு, நல்லா காத்து நிற்கிறாரு. அவருக்கு படைக்கணும்னா அவல் பொறி கடலை மற்ற பழ வகைகள், அவருக்கு பிராந்தி பாட்டில், மற்ற சுருட்டு இவையெல்லாம் அவருக்கு நல்லா நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இளநீர் முதல் கொண்டு நல்ல அருள் தந்து காத்து நிற்கிறாரு. எல்லா இடத்துலேருந்து வராங்க. மனம் சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி.
என் பேர் மேகலாதேவி. நாங்கள் இந்த ஏரியாவில் தான் பிவி காலனியில் இருக்கோம். வாரம் வார வாரம் கோயிலுக்கு வந்துட்டு போவோம். எங்கள் மனசு வேதனையே ஐயா கிட்ட தான் சொல்லிட்டு போவோம். அந்த மாதிரி சொல்லும் போது நேற்று எங்கள் கனவுல வந்து என் சன்னதியில் வந்து பொங்கல் வை, உன் குழந்தை ஏன் தீர்த்து வைக்கிறேன்னு ஐயா சொன்னதுனால இன்னைக்கு வந்து பொங்கல் வச்சுருக்கோம். மனசு திருப்தியாக போகிறோம். எங்கள் குறைய ஐயா தீர்த்து வைப்பாரு நம்பிக்கையோடு போகிறோம். இந்த மாதிரி வரோம் பக்தர்கள் எல்லாருக்குமே அவர் எல்லா குறையும் தீர்த்து வச்சு எங்களை எல்லாரையும் நல்லா வைக்கிறாரு. எல்லா தெய்வமாக இருந்து எங்களை எல்லாரையும் காத்து நல்லா வைக்கிறாரு.